முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நண்பர்களே, தோழர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு இலாஹ் இல்லை. அதற்கு ஒரே காரணம், நம்முடைய சகல தேவைகளையும் சதா உடனிருந்து பூர்த்தி செய்பவன் யாருமே இல்லை இல்லல்லா. அன்பர்களே, இந்த திருக்கலிமாவுக்காக வேண்டித்தான் அல்லாஹ் தாலா நம்மை படைத்தான், நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான்.
சுப்ஹானல்லாஹ்.
அன்பர்களே, இந்த திருக்கலிமாவை நாம் இரவெல்லாம் பேசினாலும் அதற்கு ஒரு முடிவே இல்லை, வந்து கொண்டே இருக்கு.
வா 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 வா. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்,
சமீபத்தில் ஒரு சில ஆலிம்களை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு.
சுப்ஹானல்லாஹ்.
அப்போ அவங்கள்ட்ட உட்கார்ந்து கேட்டேன், லா இலாஹ இல்லல்லான்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானாமியா, முதல்ல அல்லாஹ் தாலா நஃபி கொண்டு வந்து பின்னாடி இஸ்பாத்தை கொண்டு வந்திருக்கிறான், இது வந்து ஏன் இந்த மாதிரி கொண்டு வந்தான் அப்படின்னு பெரிய ஆலிம்கள் அவங்கள்ட்ட கேட்டேன், ஏன் இந்த மாதிரி கொண்டு வந்தான்? இப்போ நீங்கள் வந்து எங்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் சலீம் பாய் கவனிங்க, நீங்கள் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க, சலீம் பாய் யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு அவர் கேட்குறாரு. ஏன்னா யாரிடத்திலும் இங்கே பேசவில்லை அபுல் ஹசரத்தை தவிர அப்படின்னு சொல்றாரு. ஏப்பா அபுல் ஹசரத் பேசணும்னு சொல்ல தெரியாதா? எனக்கு குறுக்க மாதிரி பேசுற, யார்கிட்ட பேசியிருக்கேன்னு கேட்டேன், அபுல் ஹசரத்தை பேசி முடி. இவர் என்ன சொல்றாரு, நான் யாரிடத்திலுமே பேசவில்லை அபுல் ஹசரத்தை தவிர அப்படின்னு சொன்னா மரக்கன்று சேர்த்து அந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இப்ப அல்லாஹ் தாலா கலிமாவை சொல்லி கொடுக்கும் போது யாருங்க இலா? அல்லாஹ் என்னுடைய இலா, அல்லாஹ் இலாஹுனா வேலை முடிஞ்சு போயிரும். கலிமா கலிமா ஈஸியா முடிஞ்சிருக்கும். அல்லாஹும் இலாஹுனா அல்லாஹ் என்னுடைய இலா முடிஞ்சிருக்கும், ஈஸியா முடிஞ்சிருக்கும். அதை விட்டு அல்லாஹ் தாலா சுத்தி வளைச்சு ஏன் சொல்லணும்? லா இலாஹ இல்லல்லாஹ் ஏன் சொல்லணும்?
இல்லல்லாஹ்.
அல்லாஹ் தாலா அரபி சரியா தெரியலையோ, அரபி அல்லாஹ் சரியா தெரியல அப்படின்னு கேட்டேன். ஏங்க அவன் அல்லாஹ் மாதிரி வந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி யோசிச்சதே இல்லை, என்னன்னு தெரியலன்ட்டாங்க. வேலை முடிஞ்சிச்சு, பத்தி யோசிக்கிறதே இல்லை. அப்ப அல்லாஹ் ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றானே அல்லாஹ் தஆலா, லா இலாஹ இல்லல்லாஹை விலகுங்கன்றான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது திரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பக்கத்துக்கு பக்கம் சொல்றான். அல்லாஹ் தஆலா அஃபலா யததப்பரூன குர்ஆன, என்ன குர்ஆன் நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? ஆஹ் உங்களுடைய உள்ளங்கள் என்ன பூட்டு பூட்டு போடப்பட்டிருக்கான்னு அல்லாஹ் கேட்கறான். கொஞ்சம் யோசிங்க, குர்ஆனை யோசிங்க, சிந்திங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இது குர்ஆனுடைய ஒரு ஆயத்து இது. இந்த ஆயத்தை நீங்க யோசிச்சீங்களா? ஏன் அல்லாஹ் இப்படி சொன்னா?
இந்த ஆயத்தை யோ ததப்புர் செஞ்சீங்களா நீங்க? என்ன ததப்புர் செஞ்சீங்க? லா இலாஹ இல்லல்லான்னு ஏன் கொண்டு வந்தான்? இது சாதாரண நம்ம முரீது சொன்னாலும் பதில் சொல்லிடுவாங்க. கேட்டேன், அவங்கள்ட்ட கேட்டேன் சொல்லுவாங்க, ஆலிம்கள்ட்ட கேட்டேன். சாதாரண நம்முடைய சின்ன முரீதுகளை கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லிடுவாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல, அதை பத்தி நீங்க யோசிக்கல. அல்லாஹ் தஆலா எல்லா குர்ஆனுடைய ஆயத்தை யோசிக்க சொல்றான். அதை குறிப்பாக இந்த ஆயத்தை சொல்லும் போதே சொல்றான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்குங்க நல்லா சொல்றான். அப்ப அதை பத்தி என்ன விளங்குனீங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் ஏன் இந்த மாதிரி அல்லாஹ் கொண்டு வந்தான்? ஏப்பா கொண்டு வந்தான் சொல்லுங்கப்பா சல்மான் பாய், ஏன் லா இலாஹ இல்ல நல்லா கொண்டு வந்தான்? அல்லாஹ் இலாஹ்னு ஏன் கொண்டு வரல சொல்லுங்க. உறுதிப்படுத்துவதுதான். நீங்க சொல்லுங்க. அக்பர் பாய் சொல்லிடுவாரு சார், சொல்லுங்க. வெரி குட், பாரக்கல்லா பாரக்கல்லா. என்னம்மா இப்ப சல்மான் பாய் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு? சலீம் பாய் உட்கார்ந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. இப்ப சல்மான் பாய் உள்ளத்துல என்ன உட்கார்ந்து இருக்குன்னா, இவர் எல்லாத்துலயும் பேசிட்டு இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. இவர் என்ன செய்யறாரு? எல்லாத்துலயும் பேசிட்டு இருக்காரு உட்கார்ந்து சலீம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. நினைச்சிட்டு வந்து கேக்குறாரு, அங்கிருந்து வர்றாரு, என்னப்பா யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாரு. அப்ப என்ன சொல்றாரு பதிலு? நீ நினைக்கிற மாதிரி எல்லாத்துலயும் பேசிட்டு இருக்கல, அபுல் அஸ்வர் மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அவர் சொல்ற வார்த்தை கரெக்ட். இப்ப என்ன சொல்றாரு? உன் மனசுல என்ன வந்து உட்கார்ந்து இருக்குமா? உன் மனசுல என்ன உட்கார்ந்து இருக்கு? சலீம் பாய் எல்லாத்துலயும் பேசிட்டு இருக்கிறாருன்னு நினைச்சிட்டு இருக்கு, நினைச்சுக்கிட்டு வர்றீங்க நீங்க. அப்ப அவர் என்ன பதில் சொல்லணும்? அப்ப நான் அபுல் அஸ்வர் தான் பேசுறேன்னு சொல்லக்கூடாது. அவர் என்ன சொல்லணும்? நான் யார்கிட்டையும் பேசல, அபுல் அஸ்வர் தான் பேசுனேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப அது கரெக்ட். அதே மாதிரிதான் நம்முடைய உள்ளங்கள்லமா எல்லா வஸ்துக்களும் இலாஹா வந்து உட்கார்ந்து இருக்குது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடத்துல போகும் பொழுது அந்த மக்களுடைய உள்ளத்துல என்ன உட்கார்ந்துருந்துச்சு? எதுவெல்லாம் தன்னம் தேவையை பூர்த்தி செய்கிறதோ அதுவெல்லாம் ஒரு இலா உள்ள வந்து உட்கார்ந்துருந்துச்சு. கல்புகள் என்ன உட்கார்ந்துருந்துச்சுமா? இப்ப நீங்க நினைச்ச மாதிரி என்ன நினைச்சீங்க மாதிரி எல்லாத்துட்டையும் பேசிட்டு இருக்காரு நினைச்சீங்க. அந்த மாதிரி அவங்க உள்ளத்துல என்ன உட்கார்ந்துருக்குமா? எல்லாமே இலாகாக இந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடியதாக, இதெல்லாம் எனக்கு தன் நன்மை தீமை செய்யுதோ அது எல்லாமே ஒரு இலாகாக உள்ள வந்து உட்கார்ந்துருந்துச்சு. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லா சொல்லி கொடுத்தான். கலிமா எப்படி சொல்லி கொடுத்தா? லா, நீங்க நினைக்கிற மாதிரி இது எல்லா வஸ்துக்களும் இலா இல்லை, இல்லல்லா அல்லாஹ் தஆலாவை தவிர. விளஞ்சாங்கன்னு ஃபைது நாய் சொல்லி காட்டுவாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ். அப்படி இல்ல மக்கா சொல்லி காட்டுவாங்க, லா இலாஹ இல்லல்லா இல்லமா லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு என்ன அர்த்தம்?
இல்லல்லா
இந்த வஸ்துக்கள் இருந்து நம்ம தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இலா யாருமே இல்லை, இந்த வஸ்துக்கள் இருக்கக்கூடிய இலாவான அல்லாஹ் தஆலாவை தவிர.
இல்லல்லா. ஆ
அப்ப எல்லா வஸ்துக்கள்லையும் மூலா அவன் இருந்து நம்ம தேவையை பூர்த்தி செய்யறான். அப்ப அதுக்கு மாற்றமாக மனசு நம்ம மனசு வழங்குது. நம்முடைய மன நம்முடைய கண் எதை பாக்குதுமா? வஸ்துக்களை தான் பாக்குது. அப்ப அந்த வஸ்துக்கள் தான் சுயமாக இருக்கிற மாதிரி நமக்கு விளங்குது. இப்ப லா இலாஹ இல்லல்லா என்று சர்க்கார் பையன் சொல்லி காட்டுவாங்க. அது ஒரு வாள் மாதிரி, கத்தி மாதிரி, அதை வச்சு வெட்டணும். நமக்கு முன்னால் நான் தான் தேவை பூர்த்தி செய்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வஸ்துக்கள் வருகிறதோ அந்த வஸ்துக்கள் இந்த வாளை கொண்டு வெட்டணும். ஒரே வெட்டு வெட்டணும். என்ன வெட்டணும்? அப்போ நாலு உரங்கள் கொடுத்துருக்காங்க நமக்கு சேகுமார்கள். நாலு உரங்கள் வச்சு உரசி பார்க்கணும். நமக்கு முன்னால் ஒரு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வஸ்து வருது, நமக்கு முன்னால் நன்மை செய்யக்கூடிய ஒரு தீமை செய்யக்கூடிய பொருள் வந்தால் அது இந்த நாலு உரங்கள்ல வச்சு உரசி பார்க்கணும்னு சொல்லிட்டா சொல்லுவாங்க. உரசி பார்க்கணும், ஒவ்வொன்றையும் உரசி பார்க்கணும். என்னமா? ராத், சிஃபாத், ஃபால், ஆசார்.
அஃஆல்
எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ராத்,
அஃஆல்
ராத்திர நாம அதம், அல்லாஹ் தஆலா மௌஜூத்.
அதம்
ராத்திர நாம அதம், அல்லாஹ் மௌஜூத்.
அல்லாஹ் மௌஜூத்.
அப்ப உரசி பாருங்க, ராத்துல இந்த வஸ்து என்னவா இருக்கு?
அதம்.
அதம். அதம் நம் தேவை பூர்த்தி செய்ய முடியுமா? முடியாது. அப்ப நம்ம அத்தா அம்மா நம்ம தேவை பூர்த்தி செஞ்சாங்க, உரசிப்பாரு, அத்தா உரசிப்பாரு, அத்தா ஆதம்.
ஆ ஆ
அம்மா உரசிப்பாரு, அம்மா ஆதம். சாப்பாடு வருது, சாப்பாடு உரசிப்பாரு, சாப்பாடு ஆதம்.
ஆ
இல்ல மோஜூத் மோலா. தண்ணி வருது, எது வந்தாலும் முதல்ல வச்சு உரசிப்பாரு, சுத்தமா காலியாயிரும். முதல்ல அதமா போயிரும். அதம் கோய் வசன் நஹி, அதமுக்கு எந்த வசனமே கிடையாது. அதம் அப்பி அதமே, அதம் என்னைக்கு அதமா தான் இருக்கு.
ஆ
கபி மோஜூத் நஹி ஹுவா, அது எப்பயுமே மோஜூத் ஆகவே இல்லை. அதம் மோஜூத் ஆகவே முடியாது. தெரிஞ்சுங்களா? அப்போ உன் தேவை இங்க பூர்த்தி ஆகுது என்றால் அங்க மோஜூதா மோலா இருக்கான்னு அர்த்தம்.
ஆ.
மோஜூதா மோலா இருக்கிறனால அந்த தேவை பூர்த்தி ஆகுது. இல்லைங்களாமா? அப்ப என்ன செய்யணும்? இந்த உரங்கள் வச்சு உரசி பார்க்கணும். ராத்துல அதம், சிஃபாத்துல நாம யாருமா?
நாக்கீஸ் நாக்கீஸ் ஆமீன்.
அல்லாஹ் தஆலா காமில். காமில் என்ன அர்த்தம் சொல்லுங்க? அந்த காமில் என்ன அர்த்தம்? இது நம்முடைய அசல் பாடம், மனப்பாடம், அதாவது புடம் போட்டுறணும் அப்படி அது இல்லைங்களா? அல்லாஹ் தஆலா காமில்னா எப்படிப்பட்ட காமில்? அல்லாஹ் தஆலா அல்ல பரிபூர்ணமானவன், நாம நாக்கிஸ்னா குறைவான. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி என்ன அர்த்தம்? நாக்கிஸ்னா என்ன அர்த்தம்?
ஒண்ணுமே சுத்தமா
அது நிரந்தரமானது, அழியக்கூடியது. அப்படியா?
சுத்தமா ஒண்ணுமே இல்லை.
காமில்னாமா சிஃபாத் அவனுக்கு மட்டும்தான் இருக்குன்னு அர்த்தம். என்ன காமில்? நாக்கிஸ்னா நமக்கு இல்லைன்னு அர்த்தம். அவனுக்கு நிறைய இருக்கு, நம்ம கம்மியா அப்படி எழுதக்கூடாது. அல்லாஹ் தாலா ஹயாத் அவனுக்கு நிறைய ஹயாத்துங்க, நம்ம கொஞ்சம் ஹயாத்துங்க, நம்ம அழிஞ்சு போயிருவோம். அப்படி இல்லை. நமக்கு ஹயாத்தே இல்லை, அவன் தான் ஹயாத்தா இருக்கிறான்.
हाँ हाँ हाँ
நமக்கு இல்மே இல்லை, அவன் தான் ஆலிமா இருக்கிறான்.
हाँ हाँ
இல்லைங்களா? அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலா ஹய்யுன், அல்லாஹ் தாலா ஆஹ் அல்லாஹ் தாலா ஆலிமுன், ம் அடுத்து முரீதுன், ம் காதிருன்,
حي عالم مريد قدير قادر سميع بصير عليم
சமீஉன், பசீருன், கலீம். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய சிஃபத். நம்ம சிஃபத்து மையின், ஜாஹில், முல்தர், ஆஜிஸ், அசம், ஆமா, அபுக்கம்.
ميت جاهل முல்தர் ஆஜிஸ் அசம் அமா அபகம்.
இது ஏழு நம்முடைய சிஃபத். அப்ப பாருங்க, ஆப்போசிட். நீங்க நினைக்கிற மாதிரி காமில் நாக்கிஸ்னா அவனுக்கு நிறைய இருக்கு, நமக்கு கொஞ்சமா இருக்கு, அப்படி வச்சாலும் அதுல ஷிர்க் வந்துடும், அதுலயும் ஷிர்க் வந்துடும்.
हाँ
ஏன்னா அல்லாஹ் தாலா வந்து நிறைய பெரிய கொஞ்சம் இருக்கு அப்படின்னா அப்ப கொஞ்சத்துல ஷிர்க் வச்சுன்னு அர்த்தம். இப்ப ரெண்டு பேரும் ஆலிம் தான், பெரிய ஆலிம் சின்ன ஆலிம் அப்படி அர்த்தமா? அப்படி இல்லை. ரெண்டு பேரும் ஹையும் தான், அவன் பெரிய ஹயாத்து அப்படி இல்லை. நாம மையத்தான் நம்ம அசல் சிஃபத்தே. அப்ப நல்லா வருங்க, ஹயாத்துல உரசி பார்க்கணும். என்ன உரசி பார்க்கணும்?
மையத்
நீ மையத் இந்த ஹயாத்துல இந்த ஹயாத்துல பாத்தீங்கன்னா அல்லாஹ் தான் ஹயாத்தா இருக்கிறான், நாம மையத்தா இருக்கிறோம். இப்ப சிஃபாத்தை வச்சு உரசி பாருங்க. உங்க அத்தா அம்மா முன்னாடி வந்தாங்க, உன் தேவையை பூர்த்தி செஞ்சாங்க, அவனை உரசுங்க.
हाँ
இந்த ஹயாத் அவங்களுக்கு சொந்தமா? அல்லாஹ்வுக்கு சொந்தமான. மையத்தா இருந்தா அவன் தேவை பூர்த்தி செஞ்சிருப்பாங்களா? தேவை செஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த இல்மு யாருக்கு சொந்தமானது? அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. இராதா யாருக்கு சொந்தமானது? அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அந்த சக்தி யாருக்கு சொந்தமானது? ஒவ்வொன்னா உரசி பார்க்கணும். என்ன அப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா, தாத்துல அதம், சிஃபாத்துல அஃபால்ல மஜ்பூர், அல்லாஹ் அல்லாஹ் முக்தார்.
नाकिस
அஃபால்ல நம்ம எந்த தாத்திய குவத்து இல்லாதவர், அல்லாஹ் தஆலா சுயசக்தி உடையவன். அல்லாஹ். ஆசார்ல நம்ம முஹ்தாஜ், அல்லாஹ் தஆலா சாரே ஜஹான்.
सात सारे जहां का मालिक।
எல்லா வஸ்துக்களுக்கும் மாலிக் அவன் தான்.
हाँ हाँ
நாம சதா அல்லாஹ் அவன் முன்னாடி முஹ்தாஜானவர். அப்ப இந்த உரங்கள் நாலு உரங்கள்ல ஷேக் நம்ம கத்து கொடுத்துருக்காங்க. தாத்துல ஆதம், சிஃபாத்துல நாக்கு சொல்லுமா சல்மான்?
ذات சிஃபாத்துல आदम सिफात नाकिस अफ़आल
ம் முஹ்தாஜ். ஆ ஆமா சொல்லுங்க. அல்லாஹ் தஆலா ஸாத்தி குவத், ஸாத்துல மௌஜூத்,
ذات काम ذات मौजूद सिफात காமில் कामिल अफ़आल
முக்தார்.
मुख्तार आसार सारे जहां का मालिक।
இதை வச்சு உரசி பார்த்தோம்னா ஒட்டுமொத்த வஸ்துக்களும் ஒண்ணும் இல்லாம போயிடும்.
விளங்குச்சுங்களா? ஒவ்வொரு வஸ்துவும் வரும் முன்னாடி நாம் என்ன செய்யணும்? இந்த உரகல்ல வச்சுக்கணும் எப்பயுமே. ஷேகனா சொல்லி கொடுப்பாங்க. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நமக்கு அந்த ஷே- ஷேகனா அந்த வாளை கையில கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இந்த வாளை கொடுத்து அனுப்பிச்சு எதுக்கான எல்லா த- நஃபி முதல்ல கொண்டு வந்தா நல்லா வழங்கிட்டீங்களே. இப்ப ஏன் நஃபி கொண்டு வந்தா நல்லா இருந்தா ஏற்கனவே நம்ம உள்ளத்துல வந்து உட்கார்ந்து இருக்கு. இது வஸ்துக்கள் தன்தானே சுயமாக நமக்கு லாப நஷ்டம் தரக்கூடியதாக, நமக்கு தேவை பூர்த்தி செய்யக்கூடியதா உள்ள வந்து உட்கார்ந்து இருக்குது.
இலாபா.
இப்ப ஒரே ஒரு லா இலா இல்ல சொன்னா அது எல்லாம் வெளியே ஓடி போயிடும்.
ஆ ஆ
இந்த கத்தி வச்சு ஒரே வெட்ட வெட்டிடணும். போல இந்த காசு என் தேவை பூர்த்தி செய்யும், இந்த கடை என் தேவை பூர்த்தி செய்யும், எல்லாம் உட்கார்ந்து ஒரே வெட்டு லா இலா இல்லல்லா அல்லாஹ் தான் என் தேவை பூர்த்தி செய்யும். விளங்குங்களா? ஷேகுமார் நிம்மதி என்றாலே ஃபைசின் பாடினாங்க. ஏன் அவங்க பார்த்தா நிம்மதி வந்துச்சு? ஷேகுமார்ல பார்த்தா நிம்மதி. அல்லாஹ் என்ன சொல்றான்? அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய திக்ர்ல தான் நிம்மதி இருக்குங்கிறான். அப்ப ஷேகுமார்ல பார்த்தா ஏன் நிம்மதி வருது? அவர்களே திக்ர் ஆயிட்டாங்க.
ஆ ஆ ஆ
நிம்மதி என்றாலே ஃபைசின் ஏன் படிச்சோமா?
அவங்களே
அவங்களே திக்ர் ஆயிட்டாங்க. அவங்கள பார்த்த உடனே திக்ர் வருது, அதனால நிம்மதி வருகிறது.
ஆ சுப்ஹானல்லாஹ்.
ஏன் நிம்மதி வருதுமா? ஷேகுமார்ல பார்த்த உடனே அவர்களே திக்ரா ஆயிட்டாங்க. அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இதா ருஹு துக்கிரல்லா, அவர்களை பார்த்தாவே அல்லாஹ்வுடைய நினைப்பு வந்துரும். யாரு யாரு ஷேகுமார்கள், யார் வலிமார்கள் என்று நீங்கள் எப்படி அடையாளம் தெரிஞ்சுக்கிறது? ஒருத்தர் நீங்க பார்த்தா அல்லாஹ்வுடைய நினைப்பு வந்துச்சுன்னா அவங்க தான் வலின்ட்டாங்க. அவங்க தான் வலி. அல்லாஹ்வுடைய நேசர் யாருமா?
யாரை பார்த்து?
பார்த்த உடனே திக்ர் வந்துரும். திக்ர் வந்தா நிம்மதி கூட சேர்ந்து வந்துரும். கூடிய அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல். விளங்குச்சுங்களாமா? அப்ப அன்பர்களே, தோழர்களே, நம்ம என்ன செய்யணும்? சதா அல்லாஹ்வுடைய நிம்மதியை அடைய வேண்டும் என்றால் சதா அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்கணும். அந்த திக்ருக்கு நம்ம சதா ஷேகுமாருடைய தொடர்பு இருக்கணும். அல்லாஹ் நம்மளுக்கு தௌஃபீக் செய்வானாக.